மேகம் இருந்தாதான், மேகம் கருத்தாதான், மேகம் கூடி வந்தாதான் மழை பெய்யும். ஆனா வானத்துல மேகமே இல்லை, அவ்வளோ வெயில் அடிக்குது. எலியா விசுவாசத்தோடு ஜெபிக்கிறார். வேலைக்காரனை போய் சொல்லுகிறார், நீ சமுத்திர முகமாய் பாரு, ஏதாகிலும் தெரியுதா என்று சொல்லி. அவன் உடனே வந்து சொல்லுகிற, ஒன்னும் தெரியல. மறுபடியும் போய் ஏழு நேரம் பார்த்துட்டு பார்த்துட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்புகிறான். எலியா ஒரு வல்லமையான தேவ மனுஷன், தேவனோடு பேசுகிறவன். அவன் சொல்லும்போது வானத்திலிருந்து கூட அக்கினி இறங்கி வரும். ஆனா நான் சொல்லுகிறேன், ஒரே ஒரு ஜெபத்துல பலிபீடத்துல அக்கினி இறங்குச்சு. ஹல்லேலூயா. ஆனா இந்த இடத்துல ஏழு முறை ஜெபிக்கிறான். ஜெபித்துட்டு ஜெபித்துட்டு சமுத்திர முகமாய் பார்த்தால் ஒரு மேகங்களும் எழும்பல. மழைக்கான எந்த சூழ்நிலைகளும் அங்கே இல்லை, எல்லாம் வெறுமையா இருந்துச்சு. ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒரு அசைவும் இல்லை, ஒரு மாற்றமும் இல்லை அப்படின்னு தான் எலியாவினுடைய ஜெபத்திற்கு பதில் வந்துட்டே இருந்தது. ஹல்லேலூயா. ஏழு நேரமும் ஜெபத்திற்கு பதில் இல்லை. நான் சொல்லுகிறேன், நீங்க ஜெபிக்கிறது எவ்வளோ பெரிய காரியமானாலும் அவருடைய வேலை என்று சொல்லி ஒன்று இருக்கு. அந்த வேளையில நீங்க கேட்ட எல்லா ஜெபத்திற்கும் பதிலை தேவன் கட்டளையிட அவர் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். இவ்வளோ பெரிய காரியத்தை நான் கேட்கிறேன், அவரால் கொடுக்க முடியுமா அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. எவ்வளோ பெரிய காரியத்தை கேட்டாலும் அவ்வளோ பெரிய காரியத்தை உங்களுக்கு கொடுக்க என் தேவன் வல்லவராய் இருக்கிறார். சில நேரம் நம்மளுடைய ஜெபத்திற்கு பதில் இல்லாம போகலாம். ஜெபிக்கிறோம், பதில் இல்லை, ஜெபிக்கிறோம், பதில் இல்லை, உபவாசிக்கிறோம், பதில் இல்லை, காத்திருக்கிறோம், பதில் இல்லை, பல மணி நேரம் ஜெபத்துல உறுதியாய் தரித்திருக்கிறோம், பதில் இல்லை, ஒரு மாற்றங்கள் இல்லை, ஒரு கையளவு கூட மாற்றங்கள் இல்லை. நான் சொல்லுகிறேன், ஜெபம் பண்ணி கொண்டே இருங்க, கையளவு மேகம் எழும்பும். நான் சொல்லுகிறேன், எலியாவே ஜெபித்தா கூட, எலியாவே ஜெபித்தால் கூட, எலியாவே பலமுறை ஜெபித்தால் கூட, என் தேவனுக்கென்று சொல்லி ஒரு வேளையை அவர் வைத்திருக்கிறார். அந்த வேளையில கையளவு மேகம் எழும்பும். ஹல்லேலூயா. நான் சொல்லுகிறேன், ஒன்றுமில்லாத சூழ்நிலைகளில கூட நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு கூட எலியாவை போல நல்லா ஜெபம் பண்ணி கொண்டே இருங்க. ஆண்டவரே மழையை தாருங்க, ஆண்டவரே மழையை தந்து தேசத்தை ஆசீர்வதிங்க, ஆண்டவரே மழையை தந்து தேசத்தினுடைய வறட்சியை மாற்றுங்க. ஏழு முறை ஜெபிக்கும் போதும் பதிலே இல்லாமல் இருக்கலாம்.
ஆனால் கர்த்தருடைய வேளை வரும்போது அந்த கையளவான மேகம் பெருமழையை கொண்டு வந்தது. கரங்களை தட்டி அப்பாவை மகிமைப்படுத்துவோம். நான் சொல்லுகிறேன், நீங்க ஜெபம் பண்ணி கொண்டிருங்க. அந்த சின்ன வியாபாரம், அந்த சின்ன தொழில் கர்த்தருடைய வேலை வரும்போது அது ஒரு பெரிய வியாபாரமாய் மாற போகிறது, பெரிய தொழிலாய் மாற போகிறது, பெரிய அற்புதமாய் மாற போகிறது. ஒரு கையளவு மேகம்தான் ஒரு பெருமழையை கொண்டு வந்தது. அது கர்த்தருடைய வேலை வரும்போது அப்படி நடந்துச்சு. நீங்க ஜெபித்து கொண்டிருங்க, ஜெபித்து கொண்டிருங்க. உங்க ஜெபத்திற்கு பதிலை கர்த்தர் தர உண்மை உள்ளவராய் இருக்கிறார். உங்க ஜெபத்திற்கு பதிலை ஆண்டவர் நிச்சயமாய், கண்டிப்பாய், கட்டாயமாய் உங்களுக்கு தருவார். அவருடைய வேலை வரும்போது அவர் நிச்சயமாய் உங்கள் ஜெபத்திற்கு இறங்குவார். ஏழு முறை பார்க்கும் போதும் ஒரு சின்ன கையளவு மேகங்கள் கூட இல்லை. ஆனாலும் எலியா மனம் தளராதபடி ஜெபித்துக் கொண்டிருந்தார், துதித்துக் கொண்டிருந்தார், ஜெபித்துக் கொண்டிருந்தார், ஜெபித்துக் கொண்டிருந்தார். வேலைக்காரனை பார்த்து நீ மறுபடி மறுபடியுமாய் போய் பார் என்று சொல்லி அவர் நம்பிக்கையில உறுதியாயிருந்தார். வெக்கப்பட்டே போகல. என் தேவனிடத்துல நான் கேட்டதை என் தேவன் எனக்கு மறுக்கிறவர் அல்ல. கொடுக்க திராணி இல்லாத தேவனிடத்துல நான் கேட்கல, கொடுக்க திராணி உள்ள தேவனிடத்துல நான் கேட்டிருக்கிறேன். கேட்டபடினால் அவர் நிச்சயம் இறங்குவார் என்று சொல்லி அவன் ஜெபித்துக் கொண்டே இருக்கிறான். ஒரு கையளவு மேகம் எழும்பி வந்தது. அந்த கையளவு மேகத்தை கர்த்தர் எழும்ப பண்ணினார். ஏழு முறை ஜெபம் தோல்வியா போயிற்று. ஆனா ஏழாவது முறை ஜெபத்திற்கு பதிலை பரலோகத்தின் தேவன் கட்டளையிட்டார். அவருடைய வேலை வரும்போது ஒரு மனுஷனுடைய தாகம் மாத்திரம் தீர்க்கும்படி ஒரு மேகத்தை ஆண்டவர் கட்டளையிடல. முழு தேசத்தினுடைய தாகத்தையும் தீர்க்கும்படி, முழு தேசத்திலே செழிப்பு உண்டாகும்படி பெருமழை ஆண்டவர் கட்டளையிட்டார். எத்தனை பேருக்கு புரியுது? அவருடைய வேலை வரும்போது உனக்கு கொஞ்சமாய் கொடுக்கப்படாது, பரிபூரணமாய் கொடுக்கப்படும். அவருடைய வேலை வரும்போது உங்களுக்கு கொஞ்சமாய் அற்புதம் நடக்காது, பலத்த அற்புதங்கள் நடக்கும். அவருடைய வேலை வராதென்று சொல்லப்படல, இன்னும் வரலன்னு தான் சொல்லப்பட்டிருக்கிறது. அவருடைய வேலை சீக்கிரமாய் உங்க குடும்பத்தின் மேல வரும், உங்க பிள்ளைகள் மேல வரும், உங்க ஊழியத்தின் மேல வரும், உங்க தொழில் வியாபாரத்தின் மேல ஆண்டவருடைய வேலை வரும். வரும்போது ஒரு கையளவு மேகம் போல இருந்தாலும் அது பெருமழையை கொண்டு வந்து முழு தேசத்தையும் செழிப்பாக்கும். ஒரு கையளவு மேகம் எழும்பினா மழையே வராது. ஆனால் கர்த்தருடைய வேலை வரும்போது அந்த கையளவு மேகம்தான் முழு தேசத்தையும் செழிப்பாக்குச்சு, முழு தேசத்தையும் செழிப்பாக்குச்சு. நீங்க சிறுமையில இருந்தாலும் வறுமையில இருந்தாலும் பலகீனத்துல இருந்தாலும் ஆண்டவருடைய வேலை என்று சொல்லி ஒன்று வரும். அந்த நாட்கள் உங்க பலகீனங்கள் இல்லாமல் போகும், உங்க சூழ்நிலைகள் மாறும், உங்க கடன்கள் மாறும், உங்க சிறுமைகள் மாறும், உங்க குறைவுகள் மாறும். கர்த்தர் உங்கள் மேல அளவு கடந்த ஆசீர்வாதங்களை நிச்சயமாய் கட்டளை இடுவார். ஹல்லேலூயா. நீங்க ஆசீர்வதிக்கப்படுவீர்கள்.
என்ன நமக்கு கொஞ்சம் அவசரம், மனுஷனுக்கு எப்பவுமே அவசரம்தான். இப்ப நடந்துடாதா, உடனே நடந்துராதா? திருமணம் முடிஞ்சு ரெண்டு வாரம் ஆக வேண்டாம், நிறைய கிராமத்துல கேட்க ஆரம்பிச்சிருவாங்க, எதை விசேஷமா கொஞ்ச நாள்ல ஒரு மாசத்துல. மனுஷனுக்கு அவ்வளோ அவசரம், சீக்கிரமா ஒரு அற்புதம் நடந்துராதா, சீக்கிரமா ஒரு ஆசீர்வாதம் கிடைச்சிராதா, எல்லாருடைய எதிர்பார்ப்பு. ஆனா கர்த்தருக்கென்று சொல்லி ஒரு வேலை ஆண்டவர் வைத்திருக்கிறார். அந்த வேளை வரும்போது நீ வெக்கப்பட்டவளாய் நிற்க மாட்டாய், நீ வெக்கப்பட்டு போக மாட்டாய். கர்த்தர் உன் தலையை நிச்சயமாய் உயர்த்தி உன்னை ஆசீர்வாதமாய் தான் வைப்பார். ஆமா, நீங்க சோர்ந்து போகாதுங்க, கர்த்தர் உங்களை உயர்த்துவார். ஒரு கையளவு மேகம்தான் அப்படியே எழும்பி வந்தது. ஒரு பெருமழை அந்த தேசத்துல வந்தது.